அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வரக்கூடிய பொங்கல் நன்னாளில் உங்கள் வீட்டில் அனைவரும் நல்ல ஒரு மாற்றத்தோடையும் ஏற்றத்தோடையும் வளத்தோடையும் மன நிம்மதியோடையும் மன சந்தோஷத்தோடையும் அஷ்ட ஐஸ்வர்யத்தோடையும் நீண்ட ஆயுளோடையும் ரோகமே இல்லாத வாழ்க்கை என்னன்னைக்கும் இருக்கட்டும். எப்படிப்பட்ட ரோகத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த ரோக நிவர்த்தியாகி நீங்கள்லாம் புத்தாண்டை கொண்டாடக்கூடிய ஒரு நன்னாளாக அமைய வேண்டும். அதே நேரம் வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இறைவனுடைய அனுகிரகத்தினாலையும் அனுகூலத்தினாலையும் ஏதோ ஒரு வகை கிடைத்து புத்தாடைகளை அணிந்து உங்களால் இயன்ற அந்த திருநாளை நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடணும். அப்படி வழி இல்லாத யாராக இருந்தாலும் நம்ம ஆலயத்தில் புத்தாண்டை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தைன்றது நான்லாம் புத்தாண்டு தான் சொல்வேன். காரணம் எதனால் அப்படின்னா, வழி பிறக்கக்கூடிய நன்னாள் புத்தாண்டு தானே. அந்த புத்தாண்டுன்னு தான் நம்ம கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட தை திருநாளில் இந்த இடத்துல பொங்கல் வைத்து வரக்கூடிய அனைவருக்கும் இந்த இடத்துல மந்தார இலையில சாப்பாடு போடுறது வழக்கம். அனைவரும் ஆலயத்துக்கு வாங்க, புவனேஸ்வரனுடைய அருளையும் பாபாவினுடைய அனுகூலத்தையும் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகர சங்கராந்தின்னக்கூடிய நன்னாளில் உங்கள் அனைவருக்கும் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் இருக்கட்டும். அதே நேரம் அனைவரும் சேர்ந்து இந்த தை திருநாளை கொண்டாடுவோம். அனைத்து சாய் பக்தர்களும் சரி, அனைத்து புவனேஸ்வரியினுடைய அனுகூலம் பெற்றவர்களாக இருக்கட்டும். என்னுடைய சொந்தங்கள் அனைவரும் நீங்கள் வரணும். நம்ம ஆலயத்தில் சந்தோஷமாக இந்த தை திருநாளை கொண்டாடுவோம். அனைவரும் நல்ல ஒரு மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட இருக்கக்கூடிய நன்னாளாக இது அமையட்டும். இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான வருடமாக இருக்கட்டும். வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட நீங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்கள்லாம் நல்லா இருக்கிறீங்கன்றத சொல்லை காதில் கேட்கும்போது தான் எனக்கு கிடைக்கக்கூடியது பெரிய அளப்பரிய சந்தோஷம். சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷம் பிறரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது. உங்களெல்லாம் வேண்டி விரும்பி கேட்குறேன் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி தானங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக மற்றவரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணுறதுக்கு பண செலவு கிடையாது, இது வந்து மனசு தான் வேணும். எல்லோருமே எப்போ வழிபாடு பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு 10 பேராவது நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. அந்த வேண்டுதல் என்னன்னைக்கும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆனால் ஆத்மார்த்தமாக நம்பிக்கையாக இதை செய்து பாருங்க, கண்டிப்பாக ஒரு செலவும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை மாறும். இது சித்தர்கள் முறையில் குருமார்கள் வழிகாட்டுதல குருவருளோட திருவருளும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். ஜெய் சாய்ராம்.